40 நாட்கள் 40 வார்த்தைகள். இன்று
22ஆம் நாள்.
1000, 10,000, 1000, 10,000.
சவுல் கொன்றது தாவீது கொன்றது 10,000 என்று சொல்லி கோலியாத்தை கொன்று தாவீது திரும்ப வந்த பொழுது ஸ்திரீகள் பாடி அவரை புகழ்ந்தார்கள்.
1000.
அப்பொழுது சவுலுக்கு பொறாமை ஏற்பட்டது. அன்றிலிருந்து தாவீதை கொலை செய்ய வேண்டும் என்று அவர் எத்தனித்து கொண்டிருந்தார். இந்த பொறாமையை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தை தான் காய்மகாரம், jealous என்று ஆங்கிலத்திலே மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய வேதாகமத்திலே 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான் என்று சொல்லி ஒரே ஒரு முறை மாத்திரம் இந்த வார்த்தை நம்முடைய வேதாகமத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்கு பிரியமில்லாத ஒரு குணாதிசயம் பொறாமை. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே பொறாமையின் எண்ணங்கள் இருக்கும் என்று சொன்னால் இந்த லெந்து நாட்களிலே கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுத்து அப்பேற்பட்ட எண்ணங்களிலிருந்து விடுபெற கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.